வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இன்னைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில் ராமநாதபுரம், சிதம்பரம் உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களுக்கான அந்த தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காரு. கூடுதலாக சில பேரை நியமிச்சிருக்காரு. நமக்கு அதில் டக்குன்னு பார்த்த உடனே அப்போ ராமநாதபுரத்து அவ்வளோ முக்கியமாக பார்க்குறாரா, இல்லை ஓபிஎஸ் மேலே அவ்வளோ பயம் இருக்கா, ஓபிஎஸ் ஜெயிச்சிருவாரு, இல்லை அதிமுகவை அங்கே ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு தள்ளிடுவாரு அப்படிங்கிற பயம் இருக்கா சார்?
என்னை கேட்டால் அதிமுக அங்கே மூணாவது இடத்துக்கு கூட போயிடும். ஏன்னா எடப்பாடி நல்ல முடிவுலாம் எடுத்தார். அவர் சில இடங்களில் வந்து பணம் இருக்கிறவங்க போட்டி போடுங்கன்ற மாதிரி முடிவு எடுத்தார். அதில் அடிப்பட்டது வந்து அன்வர் ராஜா. அவர்கிட்ட பணம் இல்லை. அப்போ ஜெயிக்கிற தொகுதி நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருப்போம். அப்போ அந்த இடத்துல ஏதாவது பண்ணி அன்வர் ராஜா நிற்க வச்சுருந்தா அங்கே ரெண்டரை லட்சம் வாக்குகள் இருக்குது, இஸ்லாமியர் வாக்குகள். ப்ளஸ் அன்வர் ராஜா ஒரு பாரம்பரிய அங்கேயே அறுபதுகள்லேருந்து அரசியல் பண்ணி வந்தவர். அந்த ஒரு இது நவாஸ்கனி அன்வர் ராஜா கம்பேர் பண்ணால் ஒரு பெரிய வேட்பாளரே கிடையாது. அப்போ நீங்கள் அன்வர் ராஜாவை புறக்கணிச்சுட்டு விருதுநகர்லேருந்து ஒருத்தரை ஜெயபெருமாளா அவரை கொண்டு வந்து போடுறாங்க. அப்போது நீங்கள் போடும்போதே வீக் கேண்டிடேட்டை போடுறீங்கன்னு அர்த்தம். இது எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர், அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் அவர் வந்து அன்வர் ராஜாவுக்கு எதிராக செயல்படுகிறார். அவர் யாருன்னு பார்த்தா நவாஸ்கனியுடைய நெருங்கிய நண்பர். நவாஸ்கனி போன தடவை ஜெயிச்சதுக்கு விருந்தே வச்சவர். அப்படிப்பட்ட நல்லவரும் அதிமுக மாவட்ட செயலாளர் ஆகிறார். அப்போ அவர் அவர் இல்லாமல் உதயகுமார், ஆர்பி உதயகுமார் வந்து அங்கே வந்து தனக்கு வேண்டிய ஆளை போட்டு, அவரும் முனியசாமியும் மாவட்ட செயலரும் பேசிக்கிறாங்க, தனக்கு வேண்டிய ஆளை போட்டு அங்கே ஜெயிக்க வைக்கணும். ஏன்னா அன்வர் ராஜா எம்பி ஆனார்னா மீண்டும் ஒரு தென் மாவட்டத்தில் தனக்கு இதுவாக ஒருத்தர் வருவாருங்க. இவர் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அரசியல் பண்ணி, இவர் பிறந்து கூட இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா அறுபதுகள்லேயே ஒரு அரசியல் பண்ணவர். அவர் ஒரு ஃபுட்பால் பிளேயரு, அவர் காமிக்கிறார் அடி வாங்கினதெல்லாம், போலீஸ் அடி, அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நடந்ததெல்லாம். அப்போ மாணவர் திமுகவில் இருந்திருக்கார். அப்போ அந்த மாதிரி அரசியல் பண்ணவரை தனக்கு இணையாக உதயகுமார் பார்த்ததுடைய விளைவு தான் அன்வர் ராஜா இல்லை. அப்போது அன்வர் ராஜா இல்லை, அந்த பெருமாள், அவர் ஜெயபெருமாள் வர்றாரு, எதிர்த்து வந்து வேட்பாளர் வந்து இவர் நவாஸ்கனி அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் நிற்கிறார். ஓபிஎஸ் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் அப்படி இப்படின்னாலும் பங்காளிகள் தானே. அப்போ என்ன ஆகுதுன்னா, எனக்கு தெரிஞ்சு அதிமுகவில் பலரும், திமுகவில் ராஜகண்ணப்பன், அந்த இவர் மற்ற இவங்களும் அவங்களுக்கும் நவாஸ்கனிக்கும் பிரச்சனை ஆகலை. ஏன்னா இவர் வந்து நவாஸ்கனி ஜெயிச்சதோடு போனவர் தான். நடுவில் யாராவது பேசினா கூட அவர் அவர் தான் செல்வந்தராச்சே. இந்த காலத்தில் வந்து அவர் உழைச்சி மூணு மடங்கு செல்வத்தை உயர்த்தியிருக்காரு, மக்களை ஆதரவு உயர்த்தியிருக்காருன்னு ஒன்றும் கிடையாது. அப்போ அவர் மேலே உள்ள வெறுப்பு இப்படியே கொடுத்துட்டே இருந்தால் இது வந்து அவங்க தொகுதியாகவே போயிடும் அப்படின்றதுனால அவரை தோக்கடிக்கணுன்ற முயற்சியில் இறங்குறாங்க. எப்படி அதிமுகவில் மாவட்ட செயலாளர் நவாஸ்கனிக்கு ஆதரவாக இருக்காரோ அதே மாதிரி திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ரகசிய வேலையில் ஈடுபடுவதாக தகவல். அப்போது இது எல்லாம் சேரும் பொழுது ஓபிஎஸ் அமௌண்ட்டும் இறக்குறாரு. இப்போ இதெல்லாம் வரும் பொழுது ஓபிஎஸ்க்கான வாய்ப்புகள், முக்குலத்தோர் வாக்குகள் அதிகம், மற்ற ஓபிஎஸ் மேலே ஒரு இது இருக்கும், அவர் ஜெயிக்கட்டுமே அப்படின்னு நினைப்பாங்க. இஸ்லாமியர் வாக்குகள் அங்கே விழுது அதிமுக உள்ளனாலும் நவாஸ்கனி பிடிக்காதவங்களும் என்ன பண்ணுவாங்க, அட ஓபிஎஸ் போட்டுருமே பாவம்பா அப்படின்னு போடுவாங்க. அப்போ இது எல்லாம் சேர்ந்து ஓபிஎஸ் வந்து முந்துகிறார். அதை மீறி ஜெயிச்சு காமி ராஜா அப்படின்னு உதயகுமாருக்கு கொடுத்தாங்க. அதில் சந்தேகம் வந்துச்சு. நம்ம பல இதெல்லாம் பதிவு பண்ணோம். சரி, இந்த உள்ளடி வேலையெல்லாம் தடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பொறுப்பாளரை எக்ஸ்ட்ரா போட்டிருக்காரு. ஆனால் இவ்வளோ நடந்த பிறகும் திமுக இன்னும் உள்ச்சிக்கல பாருங்கள். ஏன்னா அவங்க கூட்டணி கட்சி பற்றிலாம் கவலை இல்லை. அதனால் அங்கே நவாஸ்கனி தோக்கிறது உறுதி. அது ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பாக கூட அமையலாம். அதனால் அந்த இது
இந்த திமுக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க கூட்டணி கட்சியை பற்றி கவலைப்படுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா தொகுதிகளும் எப்படியும் வந்துடும், முப்பத்தி ஒன்பது இடங்கள்லையும் நாம தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்களா? ஏன்னா ஒரு பக்கம் அதிமுகவில் பொதுவாக பேசக்கூடியது நல்லா தெரிந்த முகங்களை கேண்டிடேட்டாக போடல, பணம் இருக்கிறவங்களை கேண்டிடேட்டாக போட்டாங்க அப்படின்ற பேச்சு. பாஜக தரப்பில் பார்க்கும்போது தெரிந்த முகங்களாக இருக்குது, ஆனால் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற விமர்சனம் பொதுவாக இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இப்போ ராமநாதபுரம் மாதிரி வேற ஏதாவது தொகுதிகள் இருக்கிறதா பார்க்குறீங்களா? திமுகவுக்கு தலைவலியாக இருக்கக்கூடிய தொகுதி, அதிமுகவுக்கு தலைவலியாக இருக்கக்கூடிய தொகுதி என்னென்ன?
நீங்கள் முப்பத்தொம்போதுக்கு ஜீரோலாம் இட்டுக்கட்டப்பட்ட கதை. ஜாபர் சாதிக் பிரச்சனை, எலக்ட்ரல் பாண்டு பிரச்சனை வந்தோடனே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. எதை கையில் எடுத்தாலும் எவனா ஒருத்தன் உதைப்பான்னு தெரியும். எதுக்கு வம்பு, உடனே எடுத்துக்கோ முப்பத்தொம்பது ஜீரோ, இவர் வெற்றி பெறுவாரா? திமுக அதிமுக பத்தொம்போது பர்சன்ட் தானா, பாஜக அதை விட கூடுதலா? இது கேப்பில் சீமானை வேறு விட்டாங்க. இப்படி ஓட்டிகிட்டு இருந்தாங்க, ஊட்டியிருந்தாங்க. அதனால் நீங்கள் எது எதுவுமே தேர்தல் நடக்கலை, இது கூட்டணியும் அமையலை, வேட்பாளர் யாரும் தெரியாது, யாருக்கு எந்த தொகுதியும் தெரியாது. ஆனால் இவங்க ரிசல்ட்டை சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரன்
ஒரு ஒன் சைடாக இருக்க மாதிரி தெரியலையா சார்? இப்போ நேஷனல் லெவல்லையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி எலெக்ஷன் ஆரம்பிக்கும் போது
பிளான்டட் ஸ்டோரி தானேங்க. நீங்கள் நேஷ்னல் லெவலில் தான் யாரும் தானே அமௌண்ட்டு கொடுத்து கருத்தை உருவாக்குறது தானே, பிளான்டடு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன நடந்தது? இரநூறு தொகுதி திமுக ஜெயிக்கும் அப்படின்னு பிளான்டட் ஸ்டோரி.
பல முறை நீங்கள் அந்த உதாரணம் சொல்லியிருக்கீங்க.
அவர் என்ன சொன்னார்? இரநூறு ஜெயிச்சிருவோம், முப்பத்தி நாலு தான் என்னன்னு தெரிலன்னாரு.
இல்லை, சில நேரங்களில் ஊடகங்கள் அரசியல்வாதிகள் அப்படி பேசுகிறாங்கன்னா கூட மக்கள் மனசில் ஒரு எண்ணம் இருக்கும். அந்
மக்கள் எப்போவுமே தீர்மானிப்பாங்க, மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. நீ என்ன வேணால் பேசுங்க பண்ணுங்க அவங்க வாட்டில். அந்த மக்கள் மனசை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கணக்கு போட்டிங்கன்னா தான் நீங்கள் கரெக்டான ஒரு அனலிஸ்ட்டு. உங்கள் இதயம் சொல்கிறத கேட்டுருந்தீங்கன்னா நீங்கள் அனலிஸ்ட் இல்லை, இதை சொல்கிறது தான் கேட்கணும். நான் ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் இது தான் சொன்னேன் நான். அதிமுக தான் ஜெயிக்கும், நூற்றி நாற்பது சீட்டு ஜெயிக்கும்னு சொன்னேன். அன்றைக்கி என்னெல்லாம் திட்டியிருந்தாங்க. அதனால் என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி என்ன நிலமை, போகிற இடங்கள்லாம் திமுக வேட்பாளர் கிடைக்கிற மரியாதை, ஜனங்க ஆயிரம் ரூபா உரிமை தொகை ஆரம்பத்தில் நான் பேசியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? தேர்தலில் பெருசாக எதிரொலிக்கணும். உதயநிதிட்டே நேராக கேட்குறாங்க. இங்கே முதல்வர் வாக்கிங் போனும்போது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. காய்கறி விற்கிறவங்க பட்டு சேலை கட்டி காய்கறி விற்கிறது பார்த்துருக்கீங்க. ஏதோ நூல் சேலை ஏழைப்பாளையாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட பட்டு சேலை கூட இருக்காது. பட்டு சேலை மாதிரி ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ஒரு சேலை எடுத்து வச்சு அதான் கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு இங்கே போயிட்டு வருவாங்க. ஏழைப்பாளைங்க நிலமை அதானே. பட்டு சேலை கட்டி காய்கறி விற்கிறாங்க. எல்லா செட்டப்பும் பார்த்தாலே தெரியுது. வந்தோடனே இவர் நினச்சாங்க, ஐயா நல்லது ஐயா அப்படி இப்படின்னு. அந்த அம்மா எங்கே ஆயிரம் ரூபா எங்கன்னு கேட்டுச்சு எடுத்தோடனே சிஎம்கிட்ட. அவர் என்ன முழிக்கிறார், ஏய் என்னடா ஆர்டிஸ்ட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னு. அப்புறம் எதாவது காரணம் இருக்கும் அப்படின்ட்டாரு. ஐயா எங்கள் வீட்டுக்காரர் கவர்மெண்ட் இது, அவர் வயிறு ரொம்பனா பரவாயில்லன்னா பரவாயில்ல ஐயா அப்படின்னோடனே இவர் என்ன பதில் சொல்லணும்னு தெரில. பொதுமக்கள்கிட்ட தான் என்ன பதில் வரும் என்ன கேள்வி வரும் நீங்கள் கணக்கே போட முடியாது. அதனால் எல்லா இடத்துலையுமே ஆயிரம் ரூபாய்
கொடுக்காதவங்களுக்கு அந்த ஒரு கோபமும் வருத்தமும் இருக்கலாம், மறுக்கல. ஆனால் கொடு வாங்கினவங்கன்னு இருக்காங்கல்ல, வாங்கினவங்க வந்து எப்படி இருந்தாலும் மக்கள்
வாங்கினவங்க ரெண்டு வகைங்க ஓட்டு போடுவாங்க. சில பேர் அவங்க உரிமையாக அதை நினைப்பாங்க, நீ தான் உரிமை தொகைன்றல்ல, அதனால் அது உரிமையாகவும் நினைப்பாங்க.
இல்லை கையில் அந்த காசை பார்க்கும்போது இப்போ கடைசி நேரத்தில் ஏழை ஜனங்கள் வந்து பல இடங்களில் ஓட்டு கொடுத்து காசு வாங்கும்போது ஒரு இரநூறுவா கொடுத்தா கூட கொடுக்குறவன் தப்பு பண்ணி தான் கொடுக்குறான், வாங்குறவன் தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
ஆனால் அந்த இரநூறுவா அவங்ககிட்ட வாங்கிட்டோமே, வேற சின்னத்துக்கு எப்படி மாற்றி போடுறதுன்னு நினைக்கிற அளவுக்கு நேர்மையான மக்கள் நம்ம ஊரில்.
அந்தெல்லாம் இப்போ மாறி போச்சு. இரநூறுவா இவங்க கொடுத்தானா அவன் ஐநூறுரூவா கொடுக்குறானா அப்படி சீர்தூக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் இரநூறுவா ஐநூறுரூவா கொடுத்ததுல இரநூறுவா கொடுத்துட்டு ஓட்டு கேட்டால் நீ என்னத்தை கொடுத்த, நீ அவன் ஐநூறுரூவா கொடுக்குறான், நீ என்ன விளங்காதவன் போ அப்படின்ற அளவுக்குலாம். இல்லாட்டி இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்னு கூட குத்துறாங்க. அதனால் ஜனங்களுடைய மென்டாலிட்டிலாம் மாறிடுச்சு. விஜயகாந்த் சொன்னார்ல, துட்டு கொடுத்தா வாங்கிக்கிங்க, ஆனால் என்ன சின்ன சின்னத்துக்கு போடணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னார்ல, அந்த மாதிரிலாம் இப்போ வந்துட்டாங்க. உரிமை தொகை வந்து அது இல்லைங்க. உரிமை தொகை வந்து எப்போ ஜனங்க வந்து எப்படி பார்க்கணும்னா, நீ எப்பவும் கொடுக்குற மாதிரி தானே அப்படின்ற மாதிரி, எனக்கு கொடுக்க வேண்டியது அது அப்படின்னு மாதிரி பார்க்கணும். அப்படி பார்த்தா விதவை பென்ஷனு, முதியோர் பென்ஷன் இது வாங்குறவங்க எல்லாமே அப்படியே இவங்க ஓட்டு போடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. அது எல்லாருமே கொடுக்குறது. நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னல, அதான் அப்போ ஏன் கொடுக்கல அப்படி தான் கேள்வி வரும். இந்த மாதிரி பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே அரசுடைய செயல்பாடுகள் ப்ளஸ் இவங்க ரியாக்ஷன். இப்போ நீங்கள் விஜி ராஜேந்திரன் திருவள்ளூர் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அங்கே கேள்வி கேட்குறான், இப்போ தான் வராருன்னொன்னே, ஏய் யாருப்பா தம்பி இங்கே வா, திராணி இருக்கா இங்கே வந்து சண்டை போடணுன்னா, ஜனங்க அவங்க அவங்க கையில் தான் வாக்கு சீட்டுன்ற ஆயுதம் இருக்குது. அப்போ நீங்கள் சசிகாந்த் செந்தில காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? யாரும் அப்படி பேச மாட்டாங்கல்ல, திட்டினா கூட போயிடுவாங்க, சரிங்க பார்த்துக்குங்க பார்த்துக்குங்கன்னு. அப்போ செல்வ கணபதி ஒரு இடத்துல பேசுகிறாரு, ஒரு அம்மா கேள்வி மேலே கே என்னென்னவோ பேசுது, ஆமாம்மா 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 அப்படின்ட்டு, நம்மளை திட்டுறாங்கன்னு சொல்லக்கூடாது, ஆமாம்மா மத்திய அரசு தான்மா காரணம்லாம் சொல்கிறாரு. ஏன் ஏன் அந்த பொறுமை வருது? தேர்தல் நேரம் செல்ஃபி எடுத்தால் போயினே இருப்பார் ஸ்டாலின். இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்கார், எவ்வளோ நேரம் ஆனாலும் நின்று இது பண்ணுறாரு. அப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் தேர்தல் வந்தால் இருக்கும். ஆனாலும் இவர்கள் பல இடங்களில் முறைக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. ஐ பெரியசாமி ஒரு இடத்துல சண்டை போட்டிருக்காரு. இது இந்த தங்க தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு எதிர்ப்பு, ஜோதிமணிக்கு எதிர்ப்பு.
இல்லை, இதெல்லாம் நம்ம வீடியோவாக பார்க்குறோம், சோஷியல் மீடியாவில் அதை ட்ரால் பண்ணுறாங்க, இதெல்லாமே இருக்குது சார். ஆனால் அது பெரிய அளவுக்கு கிரவுண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு கேட்குறேன் நான்.
கிரவுண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகிறத தானே நம்ம வீடியோவாக பார்க்குறோம். எங்கேயாவது சித்தரிப்பு காட்சிகளாக அது.
இல்லை, இப்போ திருவள்ளூரில் ஏதாவது ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அதை நேரில் பார்க்கக்கூடிய பத்து பேரோ இருபது பேருக்கோ ஒரு தாக்கம் இருக்கும். அது வீடியோவாக வரும்போது ஒரு சில ஆயிரம் பேரோ இல்லை சில லட்சம் பேரோ பார்க்க
மக்கள் மனதுன்றது வந்து எல்லா இடத்துலையும் வெடிக்காதுங்க. எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்க மாட்டான், மனசுக்குள்ளேயே திட்டிட்டு போவான். அவன் பெரியவன் வந்துட்டானுங்க, கோபம் வெளிப்படும்.
மக்களுக்குள்ளே இருக்க கோவம் இந்த மாதிரி இடங்கள்ல வெளியே வருதுன்றீங்க.
நீங்கள் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், எல்லா கையில் அள்ளி அவ்வளோத்தையும் அமைக்கி பார்க்க மாட்டோம்.
இன்னொன்று, அப்படி பார்த்தா எல்லா தேர்தலையுமே இது இருந்திருக்கும். இப்போ நம்ம எல்லார் கையிலையும் ஃபோனில் இருக்கிறதுனால வீடியோ எடுத்து போட்டுறான்.
இருந்திருக்கு இருந்திருக்கு தொண்ணூற்றி ஆறில் அதிமுகவினர் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் பல இடங்களில். அப்போது என்ன சொன்னாங்க? இந்த மாதிரிலாம் நடக்குது, தோப்பாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பல இடங்களில் அதிமுக மேலே விமர்சனம் வந்தது, நேரடியாக திட்டினாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? அதிமுக தோற்கம் நடந்ததா? நடக்கும். ஜனங்க கோபம் வந்துச்சுன்னா, அதுவும் நீங்கள் ஆட்சி மூணு வருஷம் ஆட்சியில் இருக்கீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறீங்கன்றது ஊருக்கே தெரியுது. கவுன்சிலர்கள் செயல்பாடு ஜனங்க பார்க்கும், எம்எல்ஏக்கள் செயல்பாடு பார்க்கும். அதுக்கு எம்பி எம்எல்ஏலாம் கிடையாது. வரல, மழை வந்தப்போ நீ எங்கே போன, வெள்ளம் வந்தப்போ எங்கே போன, இதுதான் அவங்க பார்ப்பாங்க. எதிர்கட்சி அவனை ஆட்சியில் எதிரானுவாங்க, அந்த இது வரும். அப்போ இன்னொன்று பேசுறதுக்கு என்னங்க சப்ஜெக்ட் பேசுகிறீங்க? உங்கள்கிட்ட என்ன சப்ஜெக்ட் இருக்குது? தவழ்ந்த பாடி தவழ்ந்து போனீங்க, முட்டி போட்டு எதை பார்த்தீங்க, எதை காட்டினீங்க, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் அறிவார்ந்த பேச்சா? அது எப்படிங்க ஜனங்க ரசிப்பாங்க? முன்னாடி பத்து பேர் கை தட்டுவான், ரசிக்க மாட்டான்ல. இது எல்லாமே வாக்குகளை எதிர்ப்பாக மாறும். எனக்கு தெரிஞ்சு முப்பத்தொம்போது தொகுதியில் நான் ஆரம்பத்துலேருந்து தான் சொல்கிறேன், பத்து பன்னெண்டு தொகுதிக்கு மேலே வீக்காக இருக்குது. இங்கெல்லாம் அதிமுக ஒழுங்காக வேலை செஞ்சால் ஜெயிச்சிடலான்னு.
எந்தெந்த தொகுதியை நம்ம அப்படி சொல்லலாம்?
கிருஷ்ணகிரி திமுக, அது காங்கிரஸில் கோபிநாத்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க, எக்ஸ்எம்எல்ஏ.
எக்ஸ்எம்எல்ஏ, ஒசூர் எக்ஸ்எம்எல்ஏ.
அவருக்கு எந்த உதவியும் கிடையாது. அவர் தெலுங்கு தமிழ் தமிழே தெரியாது அவருக்கு, தெலுங்கு தான் தெரியும். இன்னை வரைக்கும் அங்கே வந்து ஏறு முகமாக செல்லகுமார்னா மதியழகன் வேலை செய்தா இருந்தது. இவர் இல்லைன்னு அப்படியே இறங்கிடுச்சு. இப்போ அப்படியே வெற்றி முகம் மாத இது அதிமுக போகுது. அந்த ஏரியாவில் எல்லாருமே கேட்டால் அதிமுக ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புன்றாங்க. தென்காசி ரெட்டையில் நிற்கிறார் டாக்டர் கிருஷ்ணசாமி, எதிர்த்து நிற்கிறவர் ஜான் பாண்டியன் தேவேந்திர குல வேளாளர், இன்னொருத்தர் அதிமுக வேட்பாளர் ராணி, சாரி திமுக வேட்பாளர். அப்போது அங்கே கிருஷ்ணசாமிக்கு லோக்கல் இது, இவங்க புது வேட்பாளர், இந்த மாதிரிலாம் வச்சு பார்க்கும்போது அங்கேயும் சான்சஸ் இருக்குன்றாங்க. தென் சென்னை தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு கடுமையான எதிர்ப்பு, கட்சிக்குள்ளே எதிர்ப்பு. ஜெயவர்தன் நடுவில் அஞ்சு வருஷம் இல்லை, அதனால் மறந்துருப்பாங்க இவர் வந்தாரா வரலையான்னு. அதனால் அதிமுகவுக்கு விழுறதுக்கு அதிக வாய்ப்புகள் அங்கே இருக்குது. கொங்கு மண்டலத்தில் கோவை, கரூர், நாமக்கல், பொள்ளாச்சி, தருமபுரி, சேலத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஈரோடு ஆறு தொகுதியிலுமே அதிமுக முந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்காத்த வேலைகளை இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் சண்டைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. திண்டுக்கல் திண்டுக்கல் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்தது. ஏற்கனவே அதிமுக அங்கே எப்போவுமே ஜெயிக்கும், போன எலெக்ஷனில் தோத்துட்டாங்க. மார்க்சிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வந்து புது வேட்பாளர் சச்சிதானந்தம், அங்கே முபாரக் எஸ்டிபிஐ ரெட்டை லட்சணத்து நிற்கிறாங்க. ரெண்டு பெரிய அமைச்சர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்க இறங்கி வேலை செய்கிறாங்க. அதனால் அங்கேயும் ஒர்க்கு. விருதுநகர் விஜயகாந்த் பையன், ஏற்கனவே அவர் கெட்ட பேர் இருக்குது. யாருக்கு? நம்ம மாணிக் தாகூருக்கு, விஜயகாந்தோடைய சொந்த ஊர்.
மாணிக் தாகூர்.
இந்த மாதிரி இங்கே ரிஷிவந்தியத்துலேயே அப்படி அழுதாங்க, விருதுநகரில் போய் அழுதாங்க வச்சுக்கோங்க, கதை கந்தலாயிடும். அப்போ இந்த அடுத்தடுத்து பிரச்சாரம் வலுவாக கொண்டு போனாங்கன்னா விருதுநகரில் இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேனியில் வந்து இவர் டிடிவி முந்துறாரு. அடுத்தடுத்த பிரச்சாரங்களில் தங்கத்தமிழ் செல்வன் போனார்னா அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது ராமநாதபுரம் அண்டு தேனி ரெண்டு ப்ளஸ் நெல்லையிலையும் பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்குது. நயினார் எல்லாம் அறிந்த வேட்பாளராக இருக்கார், எல்லா சமூகத்தினரும் வாக்களிக்கக்கூடியவராக இருப்பாங்க. ரெண்டு சைட்லேயும் வேட்பாளர்கள் வந்து ஸ்ட்ராங் இல்லை. அந்த இவர் ராபர்ட் புரூஸ் வந்து கன்னியாகுமரிக்காரர், காங்கிரஸ் அங்கே நிற்கிது, உள்ளூர் கட்சிக்காரங்களே அவருக்கு ஆதரவு இல்லை. அப்போ நயினாருக்கு அந்த வாக்குகள் விழுந்துச்சுன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பாஜக கால் ஊன்றதுன்னா நெல்லை அண்டு தேனி ப்ளஸ்ஸு இவர் ஓபிஎஸ், இந்த மூணு இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு இல்லை ஒன்றாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு வந்து நான் சொன்னல இத்தனை தொகுதிகள் இருக்குது. வட மாவட்டங்களில் சிதம்பரம் அண்டு நீங்கள் சொன்னீங்கல்ல எக்ஸ்ட்ரா பொறுப்பாளர் சிதம்பரம் அண்டு விழுப்புரம் போட்டது காரணமே அங்கே ஏதாவது நம்ம இது பண்ண முடியுமான்னு. மயிலாடுதுறையும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. அதனால் அங்கே சுதா காங்கிரஸ் புது வேட்பாளர், அதனால் அங்கேயும் சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பத்துலேருந்து பன்னெண்டு சீட்டு, இல்லை எட்டு டு பத்து சீட்டு ஏடிஎம்கே, ரெண்டு ஜீரோ டு ரெண்டு பாஜக, thirty twenty eight to thirty D M K.
BJP.
இன்றைய நிலவரம். உடனே ஆகா தூக்கின்னு வந்துட்டார் பாரு அவர் அப்படி இப்படின்னு. நாளைக்கு பதினஞ்சு கூட ஆகலாம் ஏடிஎம்கே, இல்லாட்டி இவங்க ஏதாவது கோட்டை விட்டால் அவங்க முப்பத்தஞ்சு கூட ஆகலாம், பிஜேபிக்கு ஒன்றும் வராமல் போகலாம். அதனால் இன்றைய நிலவரம் இப்படி போகுது, நாளை எப்படின்னு தெரியாது. அடுத்த வாரம் பேசும்போது அன்னைக்கு நிலவரத்தை தான் நம்ம பேச முடியும். இதுதான் நிலைமை. நன்றி.